சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு புரட்டாசி மாதத்தோட சிறப்புகளை பற்றி. பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாதத்துல விரதம் இருக்கிறது ரொம்பவே விசேஷமானது. மார்கழி மாதத்தை மாதிரியே புரட்டாசி மாதமும் பெருமாள் வழிபாட்டுக்கும் புண்ணிய பலன்களை பெறுவதுக்கும் உரிய மாதம்னே சொல்லலாம். இது வைகுண்ட பதவியை பெறுவதுக்கும் மோட்சத்துக்கான வழியை அடையிறதுக்கும் உதவக்கூடிய மாதம். பெருமாளோட அருளால எல்லா விதமான துன்பங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கும் புரட்டாசி மாதத்துல என்னென்ன செய்யணும் அப்படின்றத பத்தி தொடர்ந்து பார்ப்போம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. இருந்தாலும் இதுல ஒரு சில மாதங்கள்ல மட்டும் ஆன்மீகத்துல ரொம்ப தனித்துவம் கொண்டதா கருதப்படுது. சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதம். அதனால இதை கன்னி மாதம் அப்படின்னு அழைக்கிறதும் உண்டு. புரட்டாசி மாதம் அப்படின்றது பெருமாள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, முன்னோர் வழிபாடு இந்த மூன்றுக்குமே சிறப்பு மிக்க மாதம். புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமை வழிபாடு, மகாலயபட்ச வழிபாடு, நவராத்திரி வழிபாடு இதை முறையா செய்யறதுனால தெய்வத்தோட அருளும் முன்னோர்களோட ஆசிகளும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும். குறிப்பா புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல பெருமாளை வழிபட்டா எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை அமையும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த வருஷம் புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமையான இன்னைக்கு பிறக்குது. மாதத்தோட முதல் நாளே பெருமாளுக்குரிய ஏகாதசி வழிபாட்டோட துவங்குது. ஏகாதசி பற்றி நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்போம். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. பொதுவா புரட்டாசி மாதம் அப்படின்றது புதன் கிரகத்துக்குரிய மாதம். புதனுக்குரிய அதிதேவதை வந்து மகாவிஷ்ணு. அதனாலதான் புதன்கிழமையில பெருமாளை வழிபடுறதும் புரட்டாசியில பெருமாளை வழிபடுறதும் ரொம்பவே சிறப்புன்னு சொல்றாங்க. இந்த வருஷம் புதன் பகவானுக்குரிய புதன்கிழமையில புரட்டாசி மாதம் துவங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்படிப்பட்ட துன்பமா இருந்தாலும் சரி, அதுல இருந்து விடுபடுறதுக்கு காக்கும் கடவுளான பெருமாளை புரட்டாசி மாதத்துல சரணடைஞ்சோம் அப்படின்னா துன்பங்களை நீக்கி பெருமாள் நம்மளை காத்தருள்வார் அப்படின்றது நம்பிக்கை. பொதுவா எந்த மாதமா இருந்தாலும் சரி, சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறது ரொம்பவே நல்லது. அப்படி மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய சனிக்கிழமைகளை விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாம போனாலும் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகளை விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறதுனால பல மடங்கு அதிகமான பலன் நமக்கு கிடைக்கும். பெருமாளோட அருளும் சனி பகவானோட அருளும் சேர்ந்து கிடைக்கும். சனி பகவானால ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாம் நீங்கும். புரட்டாசி மாதம் பெருமாளோட மாதம்னு சொல்றதுனால இந்த மாதத்துல திருப்பதி ஏழுமலையான வழிபடுறதுனால 2 மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமை விரதம் மட்டும் இல்லாம ஏகாதசி விரதங்களும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுதான். இந்த வருஷம் புரட்டாசியோட முதல் நாளே ஏகாதசி விரதம் அமைஞ்சிருக்கிறது ரொம்பவே விசேஷம். இந்த நாள்ல பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்யறதும் துளசி மாலை படைச்சு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. புரட்டாசி மாதத்தோட முதல்ல பெருமாளுக்கு மாவிளக்கு தளிகை போட்டும் வழிபடலாம். அன்றைய தினம் திருப்பதி ஏழுமலையான மனதார நினைச்சு வழிபடலாம். பெருமாளுக்குரிய மந்திரங்கள் சொல்றதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறதும் பெருமாளோட பரிபூர்ணமான அருளை நமக்கு பெற்றுத்தரும். திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி இந்த பாடல்களோட பொருள் விளக்கத்தோட சேர்த்து இருக்கும். இந்த வீடியோ விட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. பெருமாள் பற்றின தேடல்களுக்கு மறக்காம சேனலை Subscribe பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.